ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் தந்தையின் தேவையை நீங்கள் நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உறவினர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி இன்று கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பாராத பண வரவுக்கும் இன்று வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே இருக்கும். ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் சகோதரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பூசம் நட்சத்திரம் எதிர்பாராத பண வரவு இன்று உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரம் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.